திருச்சிற்றம்பலம். சிவபெருமானையே எண்ணி திருவைந்தெழுத்தை ஓதி திருநாவுக்கரசர் பெருமான் கரையேறிய நிகழ்ச்சியை குறிப்பிடும் தெய்வச் சேக்கிழார் பெருமான், இருவினை பாசமும் மலக்கல் ஆர்த்தலின் வருபவக் கடல் வீழ் மாக்கள் ஏறிட அருளும் மெய் அஞ்செழுத்து அரசை இக்கடல் ஒருகல்மேல் ஏற்றிடல் உரைக்க வேண்டுமா என்று அருளிச் செய்கின்றார். திருவைந்தெழுத்தை புணையாகக் கொண்டு உயிர்கள் பிறவிக் கடலினின்றும் கரையேற இயலும் என்றால், அதனை புணையாகக் கொண்டே திருநாவுக்கரசர் பெருமான் இக்கடலினின்று கரையேறுவது வியப்பில்லை அன்றோ! திருநாவுக்கரசர் பெருமானை கட்டப்பட்ட கல்லை மும்மலம் என்றும், கல்லையும் திருநாவுக்கரசரையும் பிணித்துள்ள கயிற்றை இருவினை என்றும், கடலை பிறவிக்கடல் என்றும், நாவுக்கரசரை உயிர் என்றும் உருவகித்து உயிரை உய்விக்கும் புணை திருவைந்தெழுத்தே ஆகும் என்பதை மிக அழகாக விளக்கி அருளியுள்ளார் தெய்வச் சேக்கிழார் பெருமான். பிறவிக் கடலினின்றும் உய்ய விரும்பும் உயிர்கள் புணையாகிய திருவைந்தெழுத்தையே ஓதி இறைவனை வழிபடல் வேண்டும் என்பதை ஆன்றோர்கள் வாழ்விலும் வாக்கிலும் நிரம்பக் காணலாம். திருச்சிற்றம்பலம்.